முதலாவது கேள்வி, துல்ஹஜ் பிறை பிறந்து விட்டால் உதஹியா கொடுக்க நாடுபவர் தன்னுடைய உடம்பின் முடிகளை களைய வேண்டாம், நகத்தை வெட்ட வேண்டாம் என்று ஹதீஸில் வந்துள்ளது. இப்போது ஹாஜிகள் மக்காவில் இருக்கிறாங்க, ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாங்க. இவங்க துல்ஹஜ் பிறை பிறந்த பிறகு உம்ரா செய்ய நாடினால் உம்ராவை முடிக்கும் போது மொட்டை அடிக்க வேண்டியது வருமே, அது கூடுமான்னு கேட்டிருக்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது, துல்ஹஜ் பிறை ஒன்னிலிருந்து ஒம்பது வரைக்கும் நோன்பு வைக்கிறது சுன்னத்தாச்சே, இது வந்து ஹாஜிகளுக்கு பொருந்துமா என்பது ரெண்டு கேள்வி. இந்த கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னால ஒரு விஷயத்தை நான் விளக்கி கொள்றேன். பொதுவாக நமது ஊரில் இந்த ஹஜ்ஜு பெருநாள் நேரத்தில் நாம் கொடுக்குற குர்பானி இதை உலகையான்னு சொல்லுவாங்க. இந்த உலகையா ஹனஃபி மதுஹப்ல வாஜிபு, மற்ற மதுஹப்ல சுன்னத். இது உலகையான் இதற்கு பெயர். ஹஜ்ஜில் போய் ஹாஜிகள் கொடுக்குறாங்களே அது உலகையா கிடையாது. இது ரொம்ப பேர் விளங்குறதே இல்லை. அது உலகையா இல்லை, அது எல்லா இமாம்கள்ட்டையும் வாஜிபு, புரிந்து கொள்ளணும். எல்லா இமாம்கள்ட்டையும் வாஜிபு, அது உலகையா கிடையாது. அது பெரும்பாலானவர்கள் தமத்துவ முறையில தான் ஹஜ்ஜு செய்யறோம். ஹஜ்ஜு மூணு விதங்கள்ல செய்யப்படுது. நேரா மக்கா போய் முதல்ல உம்ராவை முடிச்சுட்டு அப்புறம் துல்ஹஜ்ஜு பிறந்ததும் ஹஜ்ஜுக்கு எஹ்ராம் கட்டிட்டு ஹஜ்ஜை முடிக்கிறோமே, இந்த முறைக்கு பேர் தமத்துவம். இந்த தமத்துவ முறையில ஹஜ்ஜு செஞ்சாலும் இன்னொரு முறை இருக்கு, கிரான் முறை. இந்த ரெண்டு முறையில ஹஜ்ஜு செஞ்சா அவர் இந்த ஹஜ்ஜு செய்ததற்காக வேண்டி ஒரு பலிப்பிராணி கொடுக்க வேண்டும். அதற்கு அசல்ல தம் என்றும் சொல்லுவாங்க, ஹதி என்றும் சொல்லுவாங்க. இதான் அது உதகையா இல்லை. நம்ம இங்க கொடுக்கறதுக்கு பேர் உதகையா. உதகையானா இதான் அசல்ல குர்பானி. ஹஜ்ஜில் கொடுக்கறதையும் குர்பானி குர்பானின்னு சொல்லி பழகிட்டோம். இங்க கொடுக்குற உதகையா அது கிடையாது. அது இந்த தமத்துவ ஹஜ்ஜுக்காக நீங்கள் கொடுப்பது, அது எல்லா இமாம்கள்ட்டையும் வாஜிப். இந்த ஊர்ல கொடுக்குறோமே உதகையா, அது ஹனஃபி மதுஹப்ல தான் வாஜிப், மற்ற இமாம்கள்ட்ட சொன்னது. இதுல இருந்தே நீங்க விளங்கிக்கலாம். நான் இதை எதுக்காக இங்க சொல்லி காட்டுறேன்னா, இவங்கள்ட்ட வாஜிபு இவங்கள்ட்ட சொன்னது, இதுல இருந்தே நீங்க விளங்கிக்கலாம். இந்த ரெண்டும் வேற. ஹஜ்ஜில் அங்கே நீங்கள் கொடுப்பது வேறு, இங்கே நீங்கள் கொடுப்பது வேறு. எனவேதான் ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் பணக்காரங்களா இருந்தா அவங்க உலகையாவுக்கான ஏற்பாட்டை ஒன்று ஊர்ல கொடுங்க, கொடுக்க ஏற்பாடு செய்யுங்க, அல்லது அங்கேயே கூட உலகையாவுக்கு தனியா நீங்க பணம் கட்டி கொடுங்க. நீங்க இப்போது கொடுப்பது என்பது ஹதி தம் என்பது அதற்கு பெயர். இதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, உலகையா கொடுக்க நாடுபவர்களுக்கு தான் தலைமுடியை எடுக்கக்கூடாது, நகத்தை வெட்டக்கூடாதுங்கிறது. நான் முதல்ல இப்பவே விளக்கிட்டேன் உங்களுக்கு. ஹஜ்ஜில் நீங்க கொடுப்பது உலகையா அல்ல, இதை நீங்க புரிந்து கொள்ளணும். அங்க கொடுக்குற நீங்க தமு கொடுக்குறீங்க, ஹதி கொடுக்குறீங்க, இதை நீங்க விளங்கிக்கிங்க. பெரும்பாலான ஹாஜிகள் உலகையா கொடுக்கறது இல்லை. எனவே துல்ஹஜ்ஜு பிறை பிறந்தால் முடி வெட்டக்கூடாது, நகை வெட்டக்கூடாதுங்கிறது இல்லை, அவங்க வர்றதில்லை. ஏன்னா அவங்க கொடுக்கறது உதகையா அல்ல.
சரி, ஒருவேளை அவர் உலகியாவும் கொடுக்கிறார் என்று வைத்து கொண்டால், உலகியாவும் அவர் கொடுக்கிறார், ஹஜ்ஜுக்கு போனவர் உலகியாவும் கொடுக்கிறார், தமத்து ஹஜ்ஜுக்காக தனியா ஒரு குர்பானியும் கொடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவர் பிறை பிறந்த பிறகு முடி வெட்டலாமா நகை வெட்டலாமா என்றால், ஒரு விஷயத்துல எல்லா இமாம்களும் ஒன்று போடுறாங்க. இவர் உம்ரா செஞ்சா உம்ராவிலிருந்து வெளியேறுவதற்காக மொட்டை அடிக்கலாம், அது தப்பில்லை. உம்ரா செஞ்சா உம்ராவை முடிக்கிறதுக்கு மொட்டை அடிக்கலாம், அது தவறில்லை, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உம்ரா செய்யாம அவர் வந்து சும்மா நகத்தையும் முடிய வெட்டலாமா? இதுல ரெண்டு விதமான கருத்து இருக்கு. இப்ப ஹாஜிகள் வந்து துல் ஹஜ் பிற ஏழுல ஹஜ்ஜுக்கு எஹராம் தரிப்பாங்க. அப்ப அந்த எஹராமுக்கு முன்னால குளிக்கணும், நகத்தை வெட்டணும், முடிய வெட்டணுங்கிற சுன்னத்து இருக்குது. இப்போ துல்ஹஜ் பிற பிறந்தா நகம் முடிய வெட்டக்கூடாது என்கிற அந்த அந்த வழிமுறையை பார்ப்பதா, எஹராமுக்கு முன்னால நகத்தை வெட்ட வெட்டணும் முடிய வெட்டணுங்கிற அந்த வழிமுறையை பார்ப்பதா? இதுல உலமாக்கள்கிட்ட ரெண்டு விதமான அபிப்பிராயம் இருக்குது. ஒரு சாரார் சொல்றாங்க, ஹாஜிக்கு வந்து துல்ஹஜ் பிறை பிறந்த பிறகும் அவர் ஹஜ்ஜுக்கு எஹராம் தரிப்பதற்கு முன் நகத்தையோ முடியையோ வெட்டுவது மக்ரூஹ் அல்ல என்பது உலமாக்களில் ஒரு சாராருடைய கருத்து. அவருக்கு மக்ரூ கிடையாது, இங்க இருக்கிறவங்களுக்கு தான். இன்னொரு சாரார் சொல்றாங்க, இல்ல அவருக்கும் மக்ரூஹ் தான், எனவே அவரும் துல்ஹஜ் ஒண்ணுக்கு முன்னால துல்ஹஜ் பிறை ஒன்று பிறப்பதற்கு முன்னால முடி நகங்களை கலைந்து கொள்ளணும். அப்போ ஹஜ்ஜுக்கு எஹராம் கட்ட நேரத்துல முடியோ நகமோ உடம்புல இருக்க போறதில்லை. எனவே ரெண்டாவது கருத்து அவருக்கும் மக்ரூஹ் தான் என்று ரெண்டு கருத்து இருக்கிறது. எனவே இந்த விஷயங்களை எல்லாம் மொத்தமா விளங்கி கொள்ளுங்க. முதலாவது விஷயம், ஹாஜிகள் அங்கே கொடுப்பது உலகியா, இங்க நாம கொடுக்கிற உலகியா இல்லை, அது வேற, அது ஹஜ்ஜுக்காக கொடுப்பது. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்க. ரெண்டாவது, துல்ஹஜ் பிறை பிறந்த பிறகு உம்ரா செய்ய நாடினால் அப்போது மொட்டை அடிப்பது எந்த இமாமிடத்திலும் மக்ரூஹ் இல்லை. மூணாவது, நகம் முடிய வெட்டுற விஷயத்துல அவர் ஹஜ்ஜுக்கான எஹ்ராமுக்கு முன்னால நகம் முடிய வெட்டலாமாங்கிற விஷயத்துல ரெண்டு அபிப்பிராயங்கள் இருப்பது. இதை நீங்க புரிந்து கொண்டா இதுல எந்த குழப்பமும் இல்லை. நகம் முடிய வெட்டக்கூடாதுங்கிறது ஹராம் கிடையாது, மக்ரூஹ் தான், மக்ரூஹ தன்சீஹ் தான். அதனால அப்படி வெட்டுவதனால் பெரிய எந்த பாவமும் வந்துவிட போவதில்லை. அங்கிருப்பவர்களுக்கு நான் சொல்றேன், நம்மவர்களுக்கு இதை சொல்லல, குழம்பிடாதீங்க. அடுத்து இந்த துல்ஹஜ்ஜில நோன்பு போன்ற அமல்கள் ஹாஜிகள் அல்லாத மற்றவர்களுக்கு தான். ஹாஜிகளுக்கு அரஃபா நோன்பு கூட சுன்னத்து கிடையாது. அவங்க அரஃபால நோன்பு வைக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைக்கல. அன்றைய வழிபாடுகள்ல அவங்க கவனம் செலுத்தணும், பலவீனம் அடைந்து விடக்கூடாது என்பதற்காக அவங்களுக்கு நோன்பு கிடையாது. எனவே இந்த அரஃபா நோன்பாகட்டும், பிறை ஒன்னிலிருந்து வைக்கிற நஃபில் நோன்பாகட்டும், இதெல்லாம் ஹாஜிகள் அல்லாத மற்றவர்கள் அவங்கவுங்க சொந்த ஊர்களில் யார் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு மட்டுமே. அல்லாஹு அஅலம்.